நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக.
ஆமென். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னொரு வசனம் வாசிக்கலாமா? ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் இரண்டாவது வசனம்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற ஆண்டவர். மிகவும் அருமையான எல்லோருக்கும் பிடித்த ஒரு வசனம். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிற தெய்வம் உண்டு. ஆறுதலான சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு வார்த்தை. இந்த உலகத்திலே ஒவ்வொருவருமே மற்றவர்களை சார்ந்து வாழ்கிறோம். பிறருடைய உதவிகள் நமக்கு கண்டிப்பாக தேவை. அன்பை எதிர்பார்க்கிறோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். நமக்காக சில காரியங்களை செய்கின்ற மக்கள் நமக்கு உண்டு. பெற்றோர்கள் என் தேவைகளை சந்திக்கிறார்கள், உடன் பிறந்தவர்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், நண்பர்கள் பல உதவிகளை எனக்கு செய்கிறார்கள், நாமும் செய்கிறோம். ஆனால் இங்கே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சில காரியங்களை இயேசு மட்டுமே செய்ய முடியும். அவர் மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். அதைத்தான் உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது காரியம் வாசிங்க, நூத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
ஆமென். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். முதலாவது ஆண்டவர் செய்கின்ற காரியம் என்ன? மன்னிக்கிறார். அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. இந்த உலகத்திலே மனிதனுடைய மிகப்பெரிய தேவை என்ன என்று சொன்னால் பாவங்கள் மன்னிக்கப்படுவது. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானதும்.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை இந்த வசனம் சொல்லுகின்றது. பாவம் செய்பவர்களை காப்பாற்றுவதற்காக. எப்படி காப்பாற்ற முடியும்? உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன். எப்படி ஆண்டவர் மன்னிக்கிறார்? ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது. கொஞ்சம் வேகமா வாசிக்கிறீங்களா? ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ம்
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என் பாவங்களை மன்னிக்கும். எப்படி என் பாவம் பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்வது? அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே நான் இப்படியாக தவறு செய்திருக்கிறேன் என்று உணர்ந்து ஆண்டவரிடத்திலே என் பாவங்களை, இயேசுவினிடத்திலே என் பாவங்களை அறிக்கை செய்கின்ற பொழுது அவர் என் பாவங்களை மன்னிக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். மன்னிக்கின்ற ஆண்டவர். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ. விட்டாச்சா? உண்மையிலே பாவத்தெல்லாம் விட்டுட்டீங்களா? அறிக்கையெல்லாம் செய்யறோம், ஆனா மறுபடியும் விழுந்து விடுகிறோமே. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவைகளை அறிக்கை செய்து பாக்கெட்ல வச்சுக்கிறவனோ, அப்படியா, விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். சில பாவங்களை விட முடியலையா? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட பாவத்தை மறுபடியும் செய்யாமல் இருப்பதற்கு எனக்கு பலன் தாரும். எல்லாவற்றையும் செய்கிறவர்.
பாவம் மன்னிக்கப்படுவது அவசியமான ஒரு காரியம். நான் பாவம் செய்வதனாலே பாவி அல்ல, ஏற்கனவே நான் பாவியாகவே பிறந்திருக்கிறேன், அதனால் நான் பாவம் செய்கிறேன். Already I am a sinner in my birth. எனக்குள் பாவ சுபாவங்கள் இருக்கின்றது, அவைகள் அகற்றப்பட வேண்டும். இயேசு என் பாவங்களை மன்னிக்கிறார். பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசுவுக்கு தகுதி உண்டா? ஒரு கதை சொல்றேன், நிறைய சொல்லுங்க அப்படின்றீங்களா? ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க, ராஜா, குமார். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப ராஜா குமார்கிட்ட சொல்றான், குமார், நாளைக்கு நான் ஊருக்கு போறேன். எதுக்கு தெரியுமா? பொண்ணு பார்க்கறது. குமாருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, எந்த ஊரு? பொண்ணு போட்டோ இருந்தா காமிடா. நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க இல்லையா பர்சனலா. எப்பா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி? நாளைக்கு நான் ஊருக்கு போறப்ப உன் மொபைல் போனை கொஞ்சம் கொடுப்பா. என்னது டப்பா போன்? நீ நல்ல போன் வச்சிருக்க, ஆப்பிள் போன் மாதிரி இது தெரியுது, நல்லா இருக்கு. நான் அங்க போய் என்ன பண்ணணும்? பந்தா பண்ணணும். உடனே குமார் சொல்றான், இந்தா வச்சுக்கப்பா, போய் அசத்து. நண்பன் கொடுத்த மொபைல் போனை வாங்கிக்கிட்டான் ராஜா. பொண்ணு பார்க்க போறான். பொண்ணு பார்க்குறப்ப என்ன செஞ்சிருப்பான்? காலே வராட்டையும் எடுத்து காமிச்சு, இப்படி பேசுறமெல்லாம் காமிச்சு, பொண்ணு கண்ணில் படுற மாதிரி போனை காமிச்சு எல்லாம் பந்தாவும் பண்ணியாச்சு. பொண்ணு நினச்சிருச்சு, ஆஹா நம்மளுக்கு ஒரு ஆள் பயங்கரமான ஃபோன் வச்சிருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்படி தானே ஏமாத்துறோம் என்ன பிரதர்ஸ்? பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு, மற்ற காரியங்கள்லாம் பேசிட்டாங்க. ராஜா வந்தாச்சு. ஒரு வாரம் ஆச்சு, குமாரை போய் பார்க்கவே இல்லை. குமார் யோசிக்கிறான், என்னடா போனை வாங்கிட்டு போனா என்னாச்சுன்னே தெரில, பொண்ணை பார்த்தானா இல்லையா? பத்து நாள் ஆச்சு, ராஜா போய் பார்க்கவே இல்லை. இப்போ குமாருக்கு ஒரே ஆன்சைட்டி, பார்க்கணும் அப்படின்ட்டு கேட்கணுன்ட்டு வீட்டுக்கே போயிட்டான். வீட்டில் போனால் ராஜா உட்காந்துருக்கான். ஏ வாடா வாடா அப்படின்னு பேசுகிறாங்க. என்னடா பாத்தியா ஊருக்கு போனியா? ஆமாடா பொண்ணு பார்த்தேன்டா, நல்லா இருந்துச்சுடா, இந்த மாதிரி இந்த டேட்டில் கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேசுகிறாங்க. ஃபோன் மேட்ரே வர மாட்டேங்குது.
குமார் கடைசியில கேட்கிறான், டேய் போன் எங்கடா, போன் எங்கடா? ராஜா முழிக்கிறான், என்னடா அமைதியா இருக்க, என்னடா ஆச்சு போனுக்கு? டே குமாரு சாரிடா, பஸ்ஸில் வர்றப்ப அந்த போனை நான் மிஸ் பண்ணிட்டேன்டா, தொலைஞ்சு போச்சுடா. குமாருக்கு ஷாக்கா இருந்துச்சு. டே அதனால தான் நான் உன்கிட்ட சொல்லலை, எவ்வளோ விலைனாலும் நான் அந்த ஃபோன் உனக்கு நான் இன்னொரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்றேன்டா அப்படின்னு சொல்கிறான். அதான நியாயம். அப்போ குமார் சொல்கிறான், பரவாயில்லடா, நீ என்னுடைய நண்பன், நான் உன்னை மன்னிச்சிடுறேன்டா, நீ எனக்கு ஃபோன்லாம் வாங்கி தர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நம்ம எப்பொழுதும் போல நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்றான். நல்ல நண்பன்ல. இப்போ ஒரு கேள்வி, மன்னித்தது யார், மன்னிக்கப்பட்டது யார்? சொல்லுங்க. மன்னித்தது குமார், மன்னிக்கப்பட்டது ராஜா. யாருக்கு இழப்பு? ராஜாக்கு. கரெக்டா? குமாருக்கு. நீங்க கவனிக்கிறீங்களான்னு பார்த்தேன். மன்னிப்பை பெற்றவருக்கு இழப்பா, மன்னிப்பை கொடுத்தவருக்கு இழப்பா? உம் அப்ப யாராவது ஒருவர் இன்னொருவரை மன்னித்தால் எதையாகிலும் இழக்காமல் அவர் மன்னிக்க முடியாது. புரியுதா? குமாருக்கு நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டார் ஈஸியா, ஆனா அந்த மொபைல் போன் அவர் இழந்து விட்டார். கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் என்னை மன்னிக்கிறார் என்று சொன்னால் அவர் ஏற்கனவே தன்னை சிலுவையிலே இழந்திருந்தார். என்னை மன்னிப்பதற்கு அவருக்கு தகுதி உண்டு. சிலுவையிலே நான் செய்த பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார், பலியானார், மன்னிக்கிறார். பஸ்ல போய்கிட்டே இருக்கிறீங்க, மதுரை டவுன் பஸ்ல எப்ப பார்த்தாலும் கூட்டம் தான் இல்லையா? உங்க காலை யாராவது மிதிச்சிடுறாங்க, ஐயோ சாரிங்க அப்படின்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னுவீங்க. மனசுல திட்டிகிட்டா தான் இருப்பீங்க, அது வேற. சாரி சாரின்னு சொல்றீங்க இல்லையா? ஆனா அந்த சாரிக்கு பின்னாடி என்ன இருக்கு? நீங்க வாங்கின வலி இருக்கா? இருக்கா? அப்ப நீங்க இன்னொருத்தங்களை மன்னிக்கிறீர்கள் என்று சொன்னால் எதையாவது இழக்காமலோ பொறுத்து கொள்ளாமலோ நீங்கள் பிறரை மன்னிக்க முடியாது.
இயேசு என் பாவங்களை மன்னிக்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னையே இழந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி பலியாகி என்னை மன்னித்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பார். இப்ப முதலாவது காரியம் மன்னிக்கிறார். இரண்டாவது காரியம் வாசிங்க, இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகளை ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஆமென். ஒருவன் இயேசு கிறிஸ்துவினால் புதிய மனிதனாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்டு புதிய மனிதனாக மாறி இருக்கிறான் என்று சொன்னால் அவன் புதிய மனிதனாக இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. புதிய சிருஷ்டி எல்லாம் மாறிவிட்டது. இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, பாவங்களை மன்னித்து விட்டு என்னை கடந்து செல்லுகிறவரும் அல்ல. எப்பொழுது என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ அப்பொழுதே எனக்குள்ளதாக வாழ ஆரம்பிக்கின்றார். என்னுடைய தேவைகளை சந்திக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கிறார். அதான் இரண்டாவது காரியம். என் பாவங்களை மன்னித்து விட்டு கடந்து செல்லுகின்ற ஆண்டவர் அல்ல. லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல மூன்று ஓமைகளை பார்க்கிறோம். காணாமல் போன ஆடு, காணாமல் போன காசு, இளைய குமாரன், இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். இளைய குமாரனை தகப்பன் தன்னை விட்டு அவன் தூரமாய் போய்விட்டு மறுபடியும் மனம் திரும்பி வரும்பொழுது மன்னிக்கிறான். அந்த தகப்பன் இயேசுவுக்கு இணையாக காட்டப்படுகிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மன்னித்தவுடன் என்னடா சூட்கேஸ்ல பணத்தெல்லாம் எடுத்துட்டு போனியே, இப்ப இப்படி வந்திருக்கிறியாடா, பணம் எங்கெல்லாம் கேட்கல. Again the son was treated royally. அந்த மகன் மன்னிக்கப்பட்டதற்கு பிறகு நல்ல மரியாதையாக நடத்தப்பட்டான். புதிய ஆடைகள், கையில மோதிரம், காலில் செருப்பு. பையன் கேட்கிறான், அப்பா நான் உங்க வீட்டுல வேலைக்காரனா இருந்துக்கிறேன், அடிமையா இருந்துக்கிறேன். அடிமைகள் காலில் செருப்பு போட மாட்டாங்க. காலில் செருப்பு, நான் உன்னை மகனா ஏற்றுக்கொள்ளுகிறேன். மோதிரம் போட்டு விடுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. உனக்கு நான் மறுபடியும் என் சொத்திலே பங்கு கொடுப்பதற்கு ஆயத்தம். மன்னிப்பது மட்டுமல்ல, அவன் பன்னி குடிசையிலிருந்து வர்றான் இல்லையா? நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் நிறைய.
மறுவாழ்வு கொடுக்கின்ற ஆண்டவர். கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கிறார். இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாவது வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆமென், கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார்.
தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு என் வாழ்க்கையில் மாற்றங்கள். என்னை வெறுத்தவர்கள் என்னை நேசிக்கிறார்கள், என்னை ஒதுக்கினவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள். காரணம், இவன் மாறிவிட்டான், இவனுக்குள் கடவுள் இருக்கிறார். மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கிறார். மூன்றாவது காரியம், மறுவாழ்வு கொடுக்கின்ற பொழுது நான் எப்படி வாழ வேண்டும் என்று மார்க்கம் காட்டுகிறார். மார்க்கம் என்றால் வழி. He shows the way I should go. I have to go. வாசிங்க முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம்.
நான் உனக்கு போதித்து
பாருங்க, இங்கிட்ட யாராவது வாசிங்க.
நான் உனக்குப் போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்குக் காட்டுவேன்.
ம் ம்
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
ஆமென். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டு விட்டேனே, எப்படி வாழ்வேன்? எனக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறதே, யார் எனக்கு உதவி செய்வார்? இயேசு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். ஆண்டவர் எனக்கு முன் செல்லுகின்ற ஆண்டவர். பிரதர்ஸ் வாசிங்க, மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
ம் ம்
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
ம்
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவர்களின் ராஜா அவர்களின் முன் செல்லுவார். அல்லேலூயா.
நடுவிலே கடந்து கடந்து போவார்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்பதாய் செல்லுகிறார். உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடைகள் உண்டா? பயங்கள் உண்டா? போராட்டங்கள் உண்டா? எதிர்ப்புகள் உண்டா? இயேசு எனக்கு முன் செல்லுகின்ற ஆண்டவர், என் வழிகளை ஆயத்தப்படுத்துகின்ற ஆண்டவர். எத்தனை பேருக்கு அந்த இயேசு சொந்தமானவர்? மார்க்கம் காட்டுகிறார், வழிகளை எனக்கு காண்பிக்கிறார். நான் எப்படி வாழ வேண்டும், எந்த எதை தெரிந்தெடுக்க வேண்டும், எந்த பாதையில் நடக்க வேண்டும், எதிலே நடக்கக்கூடாது, எவைகளை செய்யக்கூடாது, பாதை காட்டும் ஆண்டவர் மார்க்கம் காட்டுகிறார். கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். இன்னொரு கதை கேட்கலாமா?
இதான் கடைசி கதை. ட்ரெயின்ல போயிருக்கீங்களா? நாங்க கப்பல்லையே போயிருக்கோம், தெரியாம கேட்டுட்டேன். அம்மாவும் ஒரு பத்து வயசு மகளும் ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. எதுல போறாங்க? ட்ரெயின்ல. மக முத முத ட்ரெயின் அப்பதான் பார்த்து முத முத ட்ரெயின்ல போறான். எப்படி இருக்கும் இல்லையா? சந்தோஷமா இருக்கும்ல? ட்ரெயினை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஜன்னலோரம் உட்காந்துருக்கா, ட்ரெயின் கிளம்பிருச்சு. எப்படி இருக்கும்? ஜன்னலோரம் உட்கார்றதுக்கு நாங்கள் எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம் தெரியுமா? ம், எல்லார் வீட்லையும் அப்படிதான். ஜன்னலோரம் உட்காந்துட்டா ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு, நல்லா காத்தெல்லாம் வருது, மரங்கள்லாம் ஓடுற மாதிரி இருக்குது, மனுஷர்கள்லாம் ஓடுற மாதிரி தெரியுது, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே வர்றா. அப்படியே எட்டி பார்த்துட்டே வர்றா. தூரத்துல பெரிய ஆறு தண்ணியா இருக்குது. அதை பார்த்த உடனே பயந்துட்டா. அச்சோ அம்மா அம்மா இங்க பாருமா, நிறைய தண்ணியா இருக்குது, நம்ம ட்ரெயின் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, உளுந்துருமோ? அம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பயந்துகிட்டே எட்டி பாக்குறா. அங்க என்ன இருக்கு? பாலம். சொல்லுங்க, பாலம் இருக்கு. அப்பாடா, ட்ரெயின் பாலத்து மேல போகுது, ரெண்டு பக்கமும் தண்ணி. அப்பதான் அவருக்கு உயிர் வந்துச்சு. ஓஹோ, இங்க பாலம் இருக்கா. மறுபடியும் ட்ரெயின் போய்கிட்டே இருக்குது. வேடிக்கை பார்த்துட்டே வர்றா. தூரத்துல நம்ம திருப்பரங்குன்ற மலை மாதிரி பெரிய மலை, பாறை. ஐயோ, என்னம்மா ட்ரெயின் நேரம் மோதிரம் போல் இருக்கே, நம்ம அவ்வளவுதான் காலி. அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. குனிஞ்சு பாக்குறா, அங்க என்ன இருக்கு? குகை. மலைக்கு உள்ள ட்ரெயின் போதியா? இருட்டா இருக்குது. கொஞ்ச நேரம் வெளியே வந்த உடனே அப்பாடா புகை போட்டிருக்காங்க. வேகமா அம்மாட்ட ஓடி வரா. அம்மா அம்மா, நான் ஒரு உண்மையை அறிந்து கொண்டேன். என்ன உண்மை? தண்ணியில வந்தோம், பாலம் போட்டிருந்தாங்க, பெரிய மலை இருந்துச்சு, குகை அமைக்கப்பட்டிருந்ததுமா, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்ச? நாம் போகின்ற பாதைக்கு முன்பதாகவே யாரோ சிலர் முன்பாகவே சென்று வழிகளை பாதைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்கள். ஆமென். அதே மாதிரிதான் மார்க்கம் காட்டுகிறார். நான் நடந்து செல்ல வேண்டிய பாதையில் ஏற்கனவே என் இயேசு சிலுவையை சுமந்து நடந்து சென்று விட்டார்.
அந்த பாதையில் ஆபத்து இல்லை. அந்த பாதை எனக்கு பாதுகாப்பானது, சிறந்தது. ஆண்டவருடைய கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோம். ஆண்டவரே, உம்மோடு நடப்பதற்கு நான் ஆயத்தம். அந்த வசனத்தை மறுபடியும் சொல்லுவோமா? கர்த்தர் எனக்காக யாவையும், நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். மூன்று காரியம் சொன்னேன் இல்லையா? மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கிறார், மார்க்கம் காட்டுகிறார். ஆமென். நீங்க யாரை சுமந்து கொண்டு செல்லுகிறீர்கள்? இயேசு. பயம் தேவையில்லை, பதஷ்டம் தேவையில்லை, இப்படி ஆகிவிடுமோ என்ற கவலை எனக்கு தேவையில்லை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகின்ற காரியம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவரை பிடிச்சுக்கங்க. உங்க வாழ்க்கையில் எந்த தேவைகள் இருந்தாலும் அவர் அதை சந்திப்பார். இயேசு உங்களோடு இருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகின்ற ஆண்டவர். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. Very good. வசனமெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனா மறந்துடுவோம். அப்படித்தானா? செங்கடலை போன்ற கடினமான காலங்கள் முன்பே இருக்கின்ற பொழுது இதை நான் நினைக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் அவரை சார்ந்து கொண்டால் போதும், சும்மா இருந்தால் போதும், அவர் எனக்காய் வழிகளை ஆயத்தம் பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.